சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் வண்டியில ஏறுங்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுது. போவாண்டாமா சீக்கிரம். அட யாரது பொண்ணு அங்க விட்டுட்டு தாலி கிட்ட போறது? அட பொண்ணு எங்க இங்க வர போகுது? பொண்ணு கோயிலுக்கு தான் நேரா வரும், அங்கிருந்து தான் தாலி கட்டிட்டு மாப்பிள்ளையோட அங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும். அட நீங்களா? நான் கூட பொண்ணுன்னு நினைச்சிட்டேன். பாருடா பிங்கி கிழவி, பாத்தியா பெரிய பொண்ணு, ஆளே அடையாளம் தெரியல. கல்யாண பொண்ணுக்கே டஃப் கொடுக்கும் போல இருக்க பிங்கி.
வாய் கூசாம பொய் சொல்லாதலா, மூஞ்சிலே கிளவின்னு எழுதி ஒட்டி வச்சிருக்கு. நீ இதுக்கு வேற இளமை ஊஞ்சலாடுதுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஒரு ஓசி சோத்துக்கு டோக்கன் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்குறதுக்கு என்ன பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க நீ?
அட நீ வேற சும்மா இருல பெரிய பொண்ணு, கேட்டுற போது அந்த பொம்பளைக்கு. இப்படி நாளை ஐஸ் வச்சாதான் ஒரு 2 டோக்கன் எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். வீட்டுக்கு பார்சல் கட்டிட்டு வந்துடுறான். ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருக்கும்ல, வீட்டுல கொண்டு வந்து வாங்கி தும்போம். அட என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிய, சீக்கிரம் வண்டியில ஏறுங்க, நேரம் ஆகுதுல்ல, போவாண்டாமா கோயிலுக்கு. சீக்கிரம் நேரத்துல போனாதான் சீக்கிரம் தாலி கட்ட முடியும் பையன். நான் மோய் நான் இல்லைன்னா தாலி கட்ட முடியான். பத்திராளி அக்கா வரணும், அதான் அவியலுக்காக தான் வெயிட்டிங். அப்படியா, அவிய என்ன வரலையே? சரி வரட்டும் வரட்டும். அக்கா அப்பயே வந்துட்டீங்களோ? எல்லாரும் வந்துட்டாவளோ? இல்ல சரசு, இப்பதான் வந்தோம். அது ஒண்ணும் சொல்லாம நிக்குது. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. பேசாட்டிக்கு வீட்டுக்கே திரும்பி போயிடலாமான்னு இருக்கு. ஆமா என்னத்துக்கு நின்னுகிட்டு இருக்கி? அப்படியே வண்டியில பேசாட்டிக்கு ஏறி போயிட வேண்டியது தானே. சும்மா பேசி பேச்சுக்கு தலையை கட்டணுமான்னு போயிட்டு வந்துடலாம்ல. பத்திராளி அக்கா என்ன வரல, பத்திராளி அக்காக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு நிக்கோம். ஓ அப்படியா, சரி சரி. ஆ வாலட்சுமி, வா சரசு. ஆ வரோம் வரோம். போங்க எல்லாரும் வண்டியில ஏறுங்க. பத்திராளி அக்கா வந்தா அவியலும் இடம் இருக்கும்ல, பாத்துக்கிடலாம். நீங்க ஏறுங்க வண்டியில. எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் வண்டியில ஏறி உட்கார்ந்துக்கிடியோம்.
ஆ சரி லட்சு, நீங்கள் போங்க, நாங்கள் வாரோம்.
இங்க பாருங்க பிங்கி, உங்க பையனுக்கு அக்காவோ தங்கச்சோ மாதிரி தான் இருப்பிய. பக்கத்துல நிக்கும் போது யாரும் அம்மான்னு நினைக்க மாட்டாவ. பொண்ணுக்குன்னு கேட்டாலும் கேட்டு போடுவாவ. கொஞ்சம் பவுடர் கிவுடர் எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் தலையில தட்டி வெள்ளை முடிக்கணுங்க ஆக்கிக்கிடுங்க. அப்பதான் உங்களுக்கு வயசான மாதிரி தெரியும். இல்லைன்னா இளமையா தெரியுறியன்னு பொண்ணு கேட்டு வந்தாலும் வந்துருவாவ, பாத்துக்கிடுங்க. எல்லாம் சும்மா இருலா நீ வேற. ஏம்மா பிங்கி, கதவு இதவெல்லாம் பூட்டிட்டேன், படல கடலையெல்லாம் அடைச்சிட்டேன். என்ன நம்ம கிளம்பலாமா? எல்லாரும் வந்தாச்சா?
அட அங்கிள் நீங்களா? பரவாயில்லையே, பிங்கி உங்களை அன்னைக்கு கோமணத்தோட உடன் பார்த்தேன். பரவாயில்லையே, வியாட்டி சட்டையோட விட்டுருக்க.
ஆமாம்மா ஆமாம்மா, இன்னைக்கு தான் எனக்கு ஒரு நல்ல துணி கொடுத்துருக்கா என் பொண்டாட்டி. இப்ப அழுக்கு டவுசரும் ஓட்ட பனியனும் போட்டுக்கிட்டு திருவியரு. இன்னைக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்குறியல அங்கிள். ஐயோ எனக்கே ரொம்ப வெக்கமா இருக்குமா.
சரி சரி, ரொம்ப வெக்கப்படாதீங்க, போங்க, உங்க ஆள் அங்கே இருக்கு.
பாத்தியா எல்லாரும் நம்ம ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குன்னு சொல்லியாவே. அப்படி ஒண்ணும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. போறோம், சீக்கிரம் போய் வண்டியில ஏறோம். போகும்போது ஒரு தேங்காவை தலையை சுத்தி உடைக்கணும். உடைக்க மறந்தியன்னா ஒவ்வொரு மண்டையை நான் உடைச்சு விடுவேன். அம்மா போய் உடையும். ஆ சரிம்மா சரிம்மா. ஆளு மண்டையும் பேரு. பொம்பளை ஆளுகளை பார்த்தனா பல்ல காட்டுவான், பல்ல காட்டி. பாத்தியா பெரிய பொண்ணு கிழவிக்கு கொழுப்ப, புருஷனை இன்னைக்காவது ஒரு நல்ல நாளும் பொழுதுமா மதிக்குதான்னு பாரு.
ஆமாம், இவ இவ புருஷனை ரொம்ப மதிச்சிட்டா. போலாம் அங்கிட்டு.
ஏ பெரிய பொண்ணு, உன் மைனியா என்ன வாராளா இல்லையா? ஒரு போன பண்ணி கேளு. இன்னும் காணுமால? நேரம் ஆகுது, சீக்கிரம் போனாதான் அங்க தாலி கட்டுக்கு கரெக்டான நேரத்துக்கு போகணும். கோயிலே வேற ஏற்கனவே கூட்டமா இருக்குன்னு அவ்வளோ. ஆமா, அடுத்த வாரம் கொடி ஏறுது, இன்னைக்கு எங்க கொண்டு கல்யாணத்தை வச்சிருக்கீங்க? நல்ல கூட்டமா இருக்குமே. ஆமா, அப்பயே அங்க போய் ஏற்பாடு பண்ண போனையெல்லாம் அதான் சொன்னாவ, சீக்கிரம் வாங்க, நேரம் காலத்துக்கு சீக்கிரமா தாலி கட்ட முடிக்கணும்னு. சட்டுப்பட்டுன்னு அப்பதான் சாமியை கும்பிட்டுட்டு அவ்வளோலாம் என்ன காணுமே இந்த பத்திராளியே. இந்தா இந்தா பிங்கி வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன பத்திராளி இவ்வளவு நேரம்? இந்த மாடு மேய்க்க பயில்வள வேலைக்கு போட்டிருக்கல, அவங்களுக்கு சோறு கறி ஆக்கி கொடுப்பேன். அதான் இன்னைக்கு சோறு கறி ஆக்கலாம் நேரம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து மட்டும் கொடுத்துட்டு வந்தேன், ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்களான்னு. அதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. சரி சரி, சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுங்க, நேரம் ஆகுது. என்னெல்லாம் என் மூஞ்ச பார்த்துக்கிட்டு நிக்கியே, வாங்க.
இல்லை மைனி எப்படியும் மேக்கப்பு கிப்பக்க போட்டுக்கிட்டு லேட் பண்ணுவாங்களா இருக்கும், அதான் வர காணோன்னு பார்த்தோம். பார்த்தா அப்படியே வந்திருக்கீல, அதான் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஊருக்குள்ள கல்யாணம்னா நல்லா துணிமணி உடுத்துக்கிட்டு வரலாம். வெளியில போன அந்த டிராவல்ல எல்லாம் நம்மளால அப்படியே துணிமணி எல்லாம் உடுத்துக்கிட்டு வெளியே போக முடியாது. அதான் இதான் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு இதை தூக்கி போட்டு வந்தேன். சரி வாங்களா, பிங்கி சத்தம் போட போறா, சீக்கிரம் போவோம். ஆமா அதுவும் சரிதான், ஓடியாங்க.
பூஞ்சோலை வருவது போல் பூவாடைக்காரி வராளே, ஆனை முகன் அன்னை.
மாப்பிள என்ன மாப்பிள, உங்க ஊர்க்காரையும் எல்லாம் வந்திருக்காவே, உங்க அம்மாவை அப்பாவையும் என்ன காணும்? நேரம் ஆகுதுப்பா முகூர்த்தத்துக்கு.
இங்க பாருங்க மாமா, யாராவதுன்னா சொல்லுங்க, இப்பயே தாலி கட்டிடுறேன். அவங்க வரதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே கோயிலில் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது, போலீஸ் எல்லாம் திரத்துறாங்க. இதுக்கு மேலே இங்கே நின்னா சரிப்பட்டு வராது. நீங்க ஊனு சொன்னீங்கன்னா நான் தாலியை கட்டி கூப்பிட்டு போயிட்டே இருப்பேன்.
எப்பா எப்பா அப்படி சொல்லாதப்பா, பெத்த தாய் தப்பே வராண்டாமா, கொஞ்சம் பொறு, வந்துருவாவேன்னு நினைக்கேன். வந்ததும் தாலி கட்டிட்டு நவுண்டுருவோம் நம்ம.
பாருங்க பாருங்க. புருஷ் அங்க பாருங்க, புருஷ் அங்க நம்மளே மாதிரி ஒரு கல்யாண ஜோடி போகுது. ஆமா, இருந்தாலும் நம்ம ஜோடி பொருத்தத்துக்கு அளவுக்கு அவங்க பொருத்தமா இல்ல.
என்னம்மா மாப்பிள்ளை இவ்வளவு அவசரப்படுறாரு கல்யாணத்துக்கு?
ரொம்ப நாளா பொண்ணு தேடி இருக்காங்கல்ல, அதான் அவசரப்படுவாரா இருக்கும். சீக்கிரம் அவங்க அம்மா அப்பா வருவாவ, வந்ததும் தாலி கட்ட சொல்லுவோம். வேற அது ஏதாவது பிரச்சனை ஆயிரும், கொஞ்சம் பொறுங்க நீங்க.
இதுக்குத்தான் ஒரு மண்டபம் பிடிப்போன்னு சொன்னேன். கோயிலுக்கு பக்கத்துல இவ்வளவு மண்டபம் இருக்கும், அப்படி இந்த சம்மந்திக்கு மண்டபம் வேண்டாம், கோயிலே பண்ணாதான் புண்ணியம்னு சொல்லிருச்சு. பாரு, நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கடைக்கு கடை போய் நின்றுகிட்டு இருக்குதுங்க, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு.
அவங்க நம்ம என்ன பண்ணாலும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. நீங்க அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க.
அதுவும் சரிதான். கோயில் விசேஷ நேரம் பத்தியா, அதான் போலீஸ்காரன் அங்க போங்க இங்க போங்கன்னு துரத்திக்கிட்டே இருக்கான். நம்ம வேற கல்யாணத்தை இந்த நேரத்துல வச்சுட்டோம், இல்லாட்டினா நம்ம பெருசா எடுத்து அழகா சிறப்பா பண்ணியிருந்திருக்கலாம்.
நீங்க வேற சும்மா இருங்கங்க. சம்மந்தி ஏதோ கொஞ்சம் சிக்கனமா இருக்க ஆளுவன்னதான் நம்மளும் நம்ம நிலைமை பெருசாக தெரியாம போச்சு. இல்லாட்டினா நம்மளையும் ஒரு மாதிரி தான் நினைச்சிருப்பாவ. சரியான செமீன் குடும்பம், ஜமீன்தார் குடும்பம், வாழ்ந்துகட்ட குடும்பமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை காரி துப்பி விடுவாங்க. அதனால நீங்க அமைதியா இருங்க, எல்லாம் நல்லதுக்கே தான்.
ம்
ஆமா, இதோ வந்துட்டாங்க எங்க அப்பா அம்மாலாம். சம்மந்தி வீட்டுல இருந்து வந்துட்டாங்கங்க. ஏம்மா ஏம்மா இவ்வளோ லேட்டு? அவன் கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டோம்லால, அமைதியா இரு.
சம்மந்தி கொஞ்சம் சீக்கிரமா வராண்டாமா நேர காலத்துக்கு?
ஊருக்காரங்க வர லேட் பண்ணிட்டாங்க, என்ன பண்றது? ரெண்டு ஆட்டோ தான் டக்கர் தான் பிடிச்சிருந்தோம். அந்த டக்கர்ல எல்லாரும் வரணும்ல.
வீட்டுக்கு வார வேலையும் நம்ம கடைசியா பத்திரமா கூட்டிட்டு வரணும்ல, அதுக்கு தான் கடைசி வண்டியில வந்தேன். சரி சம்மந்தி, நேராவது போலீஸ்காரன் துரத்தியா, சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிட்டு கிளம்புங்க கிளம்புங்கன்னு. அதனால சீக்கிரமா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பையில தாலி கட்ட சொல்லுங்க. ஆமா, ஆரம்பிக்க வேண்டியது தானே.
இந்தா தாலி செயின் என் சிப்பாக்குள்ளதான் இருக்கு, இந்தா எடுத்து கட்ட சொல்றேன்.
ஆ கொடுங்க மாமா, சீக்கிரம் உங்க பொண்ணுக்கு தாலியை கட்டட்டும். சாந்தி, இந்த பிங்கி கிழவிக்கு ஒரு பொண்ணு உண்டே, அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வரலையா? நாத்தனார் முன்னாடி பட்டு கொண்டுட்டு போயிருக்குமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டுலாம் இருந்தோம் நாங்க. பிங்கி கிழவி பொண்ணு வரலையா அப்ப கல்யாணத்துக்கு? அது எங்கேயோ ஹரியானாவுல வேலை பாக்குதான், லீவு கிடைக்கலையே, அதனால கல்யாணத்துக்கு வர முடியலன்னு சொன்னுச்சு. என்ன கதைன்னு தெரியல. ஒரு பக்கம் அது ஏற்கனவே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சிங்காவ, என்ன கதை என்னன்னு தெரியல. பொண்ணுக்கு முன்னாடி யார் பையனுக்கு கல்யாணம் பண்ணுவா? ஒருவேளை இருக்குமோ என்னமோன்னு எனக்கு கூட டவுட்டா இருக்கு. அதனாலதான் பொண்ணை கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்க மாட்டாவளா இருக்கும் பிங்கி. எனக்கு ஒரே சந்தேகமா இருக்குக்கு. அட எப்படியும் இல்லாட்டினா விஷயம் தெரிஞ்சிரும் எல்லாருக்கும். அப்படியெல்லாம் இருக்காது, பொண்ணு வேலை தான் பார்க்குதா இருக்கும். ஏற்கனவே பிங்கி கிழவி மாப்பிள்ளை தேடிக்கிட்டு தானே இருந்துச்சு. பையனுக்கும் பொண்ணுக்கும் யாருக்கும் முத அமைதோ கட்டிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதான் மோவன் எனக்கு கட்டியே ஆகணும், இல்லாட்டினா நான் சன்னியாசியா போயிருவேன்னு சொன்னான்னு சொல்லி தான் ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டியாவே. ஓஹோ அப்படியா கதை.
என்னலா உமா, என்னவா?
பிங்கி கிழவி மோவா ஏற்கனவே ஒருத்தனை கூட்டிட்டு ஓடிட்டாளாம், கல்யாணம் ஆயிட்டான், வேற சாதிக்காரனா, அதனால கூப்பிடலையா, வீட்டுல சேர்க்கலையா. ஏலா வந்த இடத்துல வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காதீங்களா, ஒழுங்கா சாமியை கும்பிடுங்க. இதுதான் நாலு பேர் நாலு விதமா பேசியதுங்கிறது போல இருக்கு. ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு எப்படி கதை முடியளவை பாத்தியா லட்சுமி? இப்படிதான் ஓ மோவளை பத்தி அவ்வளோரம் ஊருக்குள்ள தப்பா பேசிட்டு இருந்தாளுவே. இப்ப பிங்கி கிழவி மோவளை சொல்லியாவ. அதுக்கு உண்மையாயுமே லீவு கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வாரம் தான் வாரதா சொல்லிச்சு அந்த பொம்பளை. அதுக்குள்ள இவ்வளவு என்னென்ன பேச்சு பேசியாளுவன்னு பாரு லட்சுமி. ஏலா வாய்க்கு வந்தபடி பேசப்படாதெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, வாயை நான் அடக்குங்க கொஞ்சம். நாங்களா சொன்னோம், சாந்தி சொன்னா நான் அதை பெரிய பொண்ணுகிட்ட சொன்னேன். ஏக்கோ வாங்க நம்ம கோயில சுத்தி கும்பிடுவோம். ஏலா சரசு கொஞ்சம் பொறு, தாலி கிட்ட பார்த்துட்டு போயிருவோம். நான் தாலி கட்டு பார்க்கையா வந்தேன், இந்த சாக்குல கோயில சுத்தி கும்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். சாமியை வேற நாளைக்கு அடுத்த வாரம்லாம் கொடியாயிரும், அப்புறம் கோயில்ல கால் வைக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்துலலாம் கோயிலுக்கு நம்ம வர முடியாதுன்னு நினைச்சாலும் சரி இந்த சாக்குல நம்மளும் கோயிலுக்கு வந்தா நல்லா சாமி கும்பிடலாமே திருப்தியா நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். கொஞ்ச நேரம் அமைதியா நெல்லு சரசு, தாலி கட்டு முடிஞ்சப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் கோயில சாமியை பக்கத்துல போய் பார்க்க போவாவே. அப்ப நம்மளும் டோக்கன் நமக்கும் சேர்த்து எடுத்து தருவாவே, நம்ம அப்படியே போய் உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். யார் அந்த பிங்கி கிழவியா? வாய்ப்பே இல்லை, அது ஒரு பிசுனாரி. பொண்ணு மாப்பிள்ளைய உள்ள அனுப்பிட்டு அது வெளியே நின்னாலும் நிற்கும். நமக்கு எங்க அது டோக்கன் எடுத்து உள்ள அனுப்புவோம்? நம்ம தான் வேணா டோக்கன் எடுத்து உள்ள போய் சாமியை பார்க்கணும்னா பார்க்கணும். அதுவும் சரிதான். அவையிலே அர்ச்சனைக்கு எதுக்கு காசு இங்க கடைக்கு கொடுக்கணும்னு வீட்டுல இருந்தே தேங்காய் பழம் பூனி எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பா. அவகிட்டலாம் போயிட்டு நம்ம எதிர்பார்க்க தப்பு தான். சரி நம்ம ஒரு டோக்கன் காசு போட்டு உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வந்துருவோம். சாமியை யார் காசு கொடுத்து பாப்பா? நம்ம லைன்ல நின்னுனாலும் பொறுமையா நின்னு சாமியை பார்த்தாலும் பரவாயில்ல. நானும் காசு கொடுத்து உள்ள போய் பார்க்க மாட்டேன்ப்பா சாமியை. எந்த சாமி சொல்லிச்சு என்னைய காசு கொடுத்து வந்து பாருன்னு?
நீ நில்லம்மா, நீ நாள் முழுக்க நின்று கூட நீ சாமியை பாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு மூட்டு வலி. நான் ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கி உள்ள பார்த்துட்டு கோயிலை சுற்றி கும்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். சாமியை எவ்வளோ கால் வலினாலும் நின்று போய் எல்லாரும் போல சமமா ஈக்குவலா போய் லைன்ல நின்று போய் கும்பிட்டாதான் சாமி நமக்கு அருள் தரும். காசு கொடுத்து போய் பார்த்தாலும் சாமி அருள் தராது.
இதா உமா, அந்த பக்கம் டோக்கன் தராவ பேரு, முத அதை போய் வாங்கு, அதுக்கப்புறம் அருள் வாங்கிக்கிடலாம்.
ஐயோ ஆமா, எங்க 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 டோக்கன் கொடுக்கவே?
அல்ப எப்படி அலையுது பத்தியில?
என்னடா பெரிய பொண்ணு இப்படி பண்ற?
சரி சரி, அங்கே தாலி கட்டுறாவ பாரு.
கெட்டிமலம் கெட்டிமலம்.
ஐ ஐ அக்காக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஜி, நான் வந்தவங்களுக்கு போய் டோக்கன் கொடுக்கேன். வந்தவங்க இனிமே சாமியை கும்பிட்டுட்டு போய் சாப்பிட போறையே, ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்கல்ல. ஆ கொடுங்க கொடுங்க, எல்லாருக்கும் மறக்காம கொடுத்துருங்க. ஆ சரிம்மா. ஐயய்யே, அதுக்குள்ள தாலி கட்டு முடிஞ்சு போச்சா? இதுக்கு தான் சொன்னேன், தாலி கட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்க போவோன்னு. கேட்டியல? பிரசாதம் அதுக்குள்ள முடிஞ்சிருமேன்னு பார்த்தேன். நிறைய கூட்டமா வேற இருந்துச்சு, லைன்ல அப்போ அளவு கம்மியா இருக்குன்னு அப்பயே பூந்துட்டான். அடுத்த வண்டி வர நேராவுன்னு சொன்னாவல, அதான் போய் அதுக்குள்ள பிரசாதத்தை வாங்கி தின்னுட்டு வரலான்னு போறதுக்குள்ள இங்க தாலியை கட்டிவிட்டாவல. சரி சரி, தாலி கட்டினா என்ன, அதில் மொய்யை கொடுத்துட்டு கோயில சாமியை சுற்றி கும்பிட்டுட்டு சாப்பிட கூட்டு போவோம். எங்கே சாப்பிட்றது? அதான் இங்கே போட்ட தக்காளி சோறு சூப்பராக இருந்துச்சு, அதை சாப்பிட்டாச்சே. இனிமே எங்கே சாப்பிட? ஹோட்டலுக்கு டோக்கன் தருவாவே, நம்ம டோக்கனை வாங்கிட்டு பார்சல்னாலும் வாங்கிட்டு கொண்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடலாம். என் பேரனுக்காவது கொடுப்பேன். வாங்க போவோம். இந்த உங்க மருமக்க மரல அங்கே தான் நிற்காவ பாருங்க.
உன் மாமியார் என் மாமியாரெல்லாம் பாத்தியா? நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வருதுவே பொறுமையா. எங்க போயிட்டு வருதுல தெரியல. கடற்கரைக்கு எங்கேயும் போயிட்டு வருதுவல்ல?
கடற்கரைக்குலாம் அது ஒன்றும் போகல, சாமியும் கும்பிடல. அதுவே அங்கே பிரசாதம் கொடுத்தாவனே அடிப்படி சண்டை போட்டு வாங்கி தின்னுட்டு வருதுவே. என் மாமியார் தான் கூப்பிட்டு போனா.
ஓஹோ, அப்ப நல்லா இறை எடுத்துட்டு தான் வருதுவல்ல.
இந்தாங்கம்மா டோக்கனு, நீங்க பார்த்து பிரிச்சு எடுத்துக்கங்க. நம்ம அலுவல பாக்குறவங்களுக்கும் கொடுங்க என்ன. நான் எடுத்து என் மோவனை கூட்டிட்டு கோயிலுக்குள்ள சாமி கும்பிட போகணும்ல, உள்ள போறேன். இங்க பார்த்து கொடுத்துருங்க. இப்படியே நேரா போனீங்கன்னா அல்ல இருக்குல்ல, அந்த ஹோட்டல் தான், சண்முகம் ஹோட்டல் தான். அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆட்டோ டக்கர்ல ஏறி உட்காருங்க. அப்புறம் எல்லாரும் வந்தப்புறமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்படியே உங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு வரதுக்கு லேட் ஆச்சுன்னா நாங்க கிளம்பி வீட்டுக்கு போயிருவோம். ஏன்னா மாப்பிள்ளையும் பொண்ணுக்கு பாலும் பழம் கொடுக்கணும்ல, நல்ல நேரத்தில் வீட்டுக்கு கூட்டு போனா, அதனால நாங்க நேரா வீட்டுக்கு போயிருவோம். நீங்க அப்படியே டக்கரை விட்டுட்டீங்கன்னா பஸ்ஸை பிடிச்சி ஊர் வந்து சேர்ந்துருங்க. என்ன ஃப்ரீ பஸ் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிடியோம். நீங்கள் போய் ஏற்பாடு பாருங்க பாருங்க போங்க. ஆ சரி, உங்கள் மருமக மர்களுக்கெல்லாம் டோக்கனை கொடுத்துருங்க. ஆ கொடுத்துரியும் கொடுத்துரியும். இன்னும் பாதி டோக்கனு அவங்க என் பொண்ணு வீட்டுக்காரர்களுக்கும் கொடுக்கணும், நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா, நீ போ, நாங்கள் பார்த்துக்கிடியோம். கொண்டா கொண்டா டோக்கன், எத்தனை டோக்கன் தந்திருக்கான்னு பார்ப்போம்.
வாங்க பத்திராளி அக்கா, நம்மளும் மொய்யெல்லாம் கொடுத்துட்டு நம்மளும் கிளம்புவோம். யாராவது
நான் டோக்கன் எடுத்துட்டு உள்ள சாமி கும்பிட்டுட்டு தான் வருவேன். லட்சுமி உள்ள போய் நீ உள்ள வாரதா இருந்தா வாங்க, இல்லாட்டினா நான் மட்டுமாவது போறேன்.
கோயில இன்னைக்கு சுத்தி கும்பிட்டுட்டு இனிமே கிளம்ப வேண்டியதுதான். எங்க உள்ளெல்லாம் போறது இப்போ?
லைனு பொது லைனு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருந்தாலாவது லைன்ல நின்று போய் பார்க்கலாம். லைனும் ரொம்ப பெருசாலாம் இருக்கு கூட்டம். இந்த மாதிரி நேரத்துல சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதுல. ஒழுங்கா லைன்ல நின்னுனாலும் கும்பிட்டுட்டு வாங்க. 100 ரூபா தானே நேரத்துல போனா போதுன்னு கொடுத்துட்டு வாங்க. உள்ள போய் கும்பிட்டுட்டு போவோம்.
நீங்க வேணா காசு கொடுத்து போங்கக்கா, நான் லைன்ல நின்னு வாரேன்.
சரி, எப்படியோ பார்த்து வாங்க. அப்ப நான் போறேன்.
எல்லாம் உமா சீக்கிரம் ஓடியா, லட்சுமி அக்காவும் சரஸ் அக்காவும் நம்மளை விட்டுட்டு ஓடியாவ.
இந்தா வாரேன் இருல.
எல்லாம் உமா,
அட இதுக்கு வேற வேலை இல்ல, அவ்வளோ நேரம் கிளம்பியாச்சு. இது இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
எல்லாம் ஹோட்டலுக்கு சாப்பிட வரலையா?
நீங்க சாப்பிடுறதுன்னா சாப்பிட போங்க, அதான் டோக்கனை தந்துட்டீங்களா எங்களுக்கு. நாங்க சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறியோம்.
சரி, அப்ப நான் எங்க சாப்பிட்டது நாங்க பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஹோட்டல்ல சாப்பாடை வாங்கிட்டு போய் டக்கர்ல உட்கார்ந்துக்கிட்டேன்.
சரி பத்திரமா வீடு போய் சேருங்க. நாங்க பஸ்லனால வீடு வந்து சேருவோம்.
சீக்கிரம் வந்து சேருங்களா, எங்கன்னா சோவாரிக்கிட்டு நிக்காதீங்க, கூட்டமா இருக்கு கோயில் உள்ள.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க பார்த்து பத்திரமா வீடு போய் சேருங்க.
நல்லது சொன்னா இவ்வளவுக்கு பொறுக்காண்டங்கு. என்ன நீயும் போற அளவே, நம்ம போவோம்.
எக்க எங்களை விட்டுட்டு எங்க போறிய?
நாங்க எங்கெல்லாம் வரோம், கோயிலை சுத்தி கும்பிட்டுட்டு வரேன்னு தானே வந்தோம்.
ஏக்க
நாங்க லைன்ல நின்னு பாப்புறோம் உள்ள சாமி கும்பிடுறதுக்கு. நீங்க வாரியெல்லாம் எப்படி?
எல்லாம் நான் பிள்ளைகளுக்கு சோறு எரி ஒன்னும் ஆக்கல,
தலையை காட்டிட்டு வந்துருவோம்னு தான் நானும் வந்துட்டேன். தோசை கிசலை ஊத்தி சாப்பிட்டுட்டு கடங்களான்னு வந்தேன். இனிமே போய் தான் நான் போய் பார்க்கணும். வேற இங்கே இருந்தா வேற நேரம் ஆகி போயிடாத.
ஏக்க அதெல்லாம் பிள்ளைகள் ஒருபடி போல அரிசி எடுத்து போட்டு பொங்கி தின்னுங்களான்னா தின்னுட்டு கிடப்பாளுவே. நம்ம கோயிலுக்கு ஓயாமலாம் இப்படி வர முடியாதுக்கு. நம்ம இந்த நல்ல அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு போனா நல்லது. நம்ம ஒரு அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு லைன்ல நின்னுனாலும் சாமி கும்பிட்டுட்டு போயிருவோம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல.
என்ன சரசு சொல்லியா, உள்ள போகலாம் நேரம் ஆயிரும். என்னக்கா நீங்க, பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லீவு தானே, அவ்வளோ பாட்டுக்கு வீட்டுல பொங்கி தின்னுட்டு கிடப்பாளுவே. நம்ம ஓயாமலாம் வர முடியாது. நம்ம அப்படியே பிள்ளையரை கும்பிட்டுட்டு அப்படியே அரச மரத்தை சுத்தி அதில் போயிட்டு அர்ச்சனை தட்டு ஒன்றா வாங்கிட்டு அப்படியே நேராக லைன்ல நின்று உள்ள போயிருவோம். அதுக்கப்புறம் வேணா நம்ம பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். எப்படியும் இவிய டக்கர்ல போயிருவாவ, சீக்கிரம் பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பிடுவாவ உள்ள சாமி கும்பிட்டுட்டு. அதனால நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாவ. அதனால ஐயா போனா போட்டேன்னு சொல்லிடுவோம்.
ஆமா லட்சுமி அக்கா சொன்னா கேளுங்க. அடுத்த வாரம்லாம் இவ்வளோ நேரத்துக்கு கொடி ஏறி ஜே ஜே ஜேன்னு இருக்கும். கோயிலில் கால் வைக்க இடம் இல்லாத அளவுக்கு. அப்போ நீங்களே நினச்சாலும் இது இன்னும் கூட நிற்க முடியாது. இப்போவே ஒழுங்கா லைனில் நின்று நம்ம போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம்.
சரி எப்போ அவ்வளோ சொல்றியே, பத்திராளியக்காவும் உள்ள போயிட்டாவே, அப்ப நம்ம மட்டும் தான் வெளியே கும்பிட்டுட்டு போனா நல்லா இருக்காது. சரி அப்ப நம்மளும் உள்ள போவோம். காசு கட்டி போற லைனு சும்மா கிடக்க லைனை விட பெருசா இருக்கு. பத்திராளியக்காலாம் வெளியே தான் கிடப்பாவ பாருங்க. நம்ம அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் வாங்க. சரி அப்போ பிள்ளைகளுக்கு போன பண்ணி நாங்களும் வர நேராவும் நேராச்சுன்னா சோறு கறி இவ்வளோ பொங்கி தின்னுங்கன்னு சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, நானும் பூ மாறிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
செய் ஏதாவது செய். மூதேவி, நீ முத இந்த வீட்ல ஏதாவது ஒரு வேலை செய் முத. ஏய் ஏய், ஏய், இந்த வீட்ல உன்னை விட அதிகமா வேலை செய்யறது நான் தான். என்னை பத்தி நீ பேசாத. அடங்கப்பா, நல்லா வேலை செஞ்சு கிழிச்சா ஆளு மூஞ்சம்பரு. முத காலை கீழே போடுவேன். காலை பப்பரப்பேன்னு எப்ப பார்த்தாலும் தூக்கிக்கிட்டே இருப்பா. என் காலு என் கை, நான் எங்க வேணாலும் வைப்பேன், அது ஏன் இஷ்டம். சிப இரு, அம்மா ஃபோன் பண்றா, என்னன்னு கேட்டு வரேன். ஆ சொல்லுமா. ஆ ஏலா, நான் கோயிலுக்கு வந்த இடத்துல லேட் ஆகும் போல இருக்கு. நீங்கள் வீட்ல என்ன கிடக்குன்னு பார்த்து ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க வயித்துக்கு. நான் வந்துடுறேன். சாமி கும்பிட்டுட்டு வர, சாமியை பார்த்துட்டு வர நேரம் ஆகும் போல தெரியுது. எவ்வளவு நேரம் ஆகும் என்னன்னு தெரியல. அதனால நீங்களும் என்னத்தையாவது செஞ்சு சாப்பிடுங்க. காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ, காலையில தோசை ஊத்தி சாப்பிட்டோமா. அப்ப மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் வர மாட்டியா? நீங்களும் என்ன மாதிரி பார்த்து சாப்பிடுங்க செஞ்சு. நான் பொறுமையா தான் வருவேன். ஆ சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம செய்யுங்களா? வேற நீ செய்ய நான் செய்யணும் அழைப்பு போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன் அம்மா. ஆ சரி சரி, நான் பாத்துக்கிட்டுறோம். நீ சீக்கிரம் வர பாரு. ஆ
என்ன வாம்ப?
அம்மா வரதுக்கு நேரம் ஆகுமா? காலையில சமைச்சு சாப்பிட்ட மாதிரி மதியத்துக்கும் என்னதையாவது செஞ்சு சாப்பிடுங்க, நான் பார்த்து வாரேன்னு சொல்றான். எப்படியும் அம்மா சாப்பாட்டு டைமுக்கு வந்துக்கிடமுண்டா போல இருக்கு. அம்மா தான் சமைக்கணுமா, என்ன செய்யலாம்?
இப்போ வெஜிடபிள் பிரியாணி செய்வோமா? அது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
நீ ஒரு 50 ரூபா போடு, என்கிட்ட ஒரு 30 ரூபா இருக்கு. போட்டு கொஞ்சம் சிக்கன் எடுத்துட்டு வரேன். சிக்கன் போட்டு சிக்கன் பிரியாணி செய்வோம்.
ஆ இது நல்ல கதையா இருக்க. இவன் 30 ரூபா போடுவாளா, நான் 50 ரூபா போடணுமா? இவ சிக்கன் பிரியாணி செய்வாவளா?
எப்ப கிறுக்கி, என்கிட்ட அவ்வளவுதான் இருக்கு. நீ எப்படியும் பல்கா வச்சிருப்பேன்னு தெரியும். அம்மா கிட்ட நைஸா அதுக்கு இதுக்குன்னு உருவி உருவி வச்சிருப்ப. அதான் உன்கிட்ட 50 ரூபா கேட்கேன்.
என்கிட்டயும் 50 ரூபாலாம் இல்லை, என்கிட்ட 20 ரூபா போல தான் கிடக்கும்.
ம், நடிக்காத. நானே 30 ரூபா வச்சிருக்கேன். அப்ப உன்கிட்ட 20 ரூபா தான் இருக்குமாக்கோ? நம்பிட்டேன் நம்பிட்டேன், ஏமாத்தாதவ.
இப்ப சத்தியமா இல்லவ, நம்புவ.
வாயை திறந்தா பொய் பொய் பொய், எப்ப பார்த்தாலும் பொய் தான் சொல்லுவா. பொய் புழுவினி.
நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா போ. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ஏதாவது கடையில் பப்ஸு கிப்ஸு சாயங்காலம் வாங்கி சாப்பிட்டு வரதுனால காலி ஆயிருது. நான் என்ன பண்ணுறது?
அதானே பார்த்தேன், என்னை விட நீ நிறைய வச்சிருப்பியே, இல்லைன்னு சொல்றியேன்னு நினைச்சேன். நல்லா வாங்கி கொட்டிக்க என்ன எப்பயும். சரி, அந்த 20 ரூபாயை கொடு. நான் 30 ரூபா போட்டு 50 ரூபாய்க்கு சிக்கன் எப்படின்னா கெஞ்சி குத்தாடி வாங்கிட்டு வரேன்.
இப்போ சிக்கன் பிரியாணி செஞ்சால் முட்டை வேணுமே, முட்டை வேற இத்தனை இருக்குன்னு தெரியலையே.
முட்டைலாம் காலையில தோசை சுடும்போது பார்த்தேன், ரெண்டு இருந்துச்சு. அந்த ரெண்டையும் அவிச்சுக்கிடலாம்.
ம் சரி ரைட். அப்போ
போ, போய் உன்கிட்ட இருக்க 20 ரூபாய் எடுத்துட்டு வா, நான் என்கிட்ட இருக்க 30 ரூபாய் எடுத்துட்டு வரேன்.
ஓகே.